வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக நாம் பேச இருக்கின்றோம். டாக்டர் அர்ச்சுனா டாக்டர் அர்ச்சுனாவுடைய விஷயம் இப்பொழுது சிங்கள ஊடகங்கள் TAMIL ஊடகங்களில் ஏற்கனவே ஆக்கிரமித்திருந்த விடயம் தற்பொழுது சிங்கள ஊடகங்களும் அவரை பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்ற சூழ்நிலையில் இதனுடைய முக்கியத்துவம் அல்லது இதனுடைய பாதிப்புகள், எதிர்விளைவுகள் என்னவாக இருக்கும் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப இன்றைக்கும் பார்த்தா எல்லா வகையான இலங்கையினுடைய சிங்கள ஊடகங்கள் அவரை தான் பேசிக் கொண்டிருக்கின்றன, பேப்பர்களும் பேசுகின்றன. ஆகவே இது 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 நல்லதா அல்லது இதனால் மக்களுக்கு என்ன பிரயோசனம் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. எங்களோடு சரவணன் நோர்வேயிலிருந்து ஆய்வாளர் எழுத்தாளர் இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் சரவணன்.
வணக்கம். வணக்கம் அனஸ்.
சரவணன், இப்ப என்னன்னா டாக்டர் அர்ஜுனாவை பற்றி உங்களிடம் பேசிய பொழுது நீங்கள் சொன்னீர்கள் அது பேசவும் விருப்பம் இல்லை, ஆனால் பேசாமல் இருக்கவும் முடியவில்லை என்ற ஒரு நிலைமைக்கு இப்பொழுது அவர் கொண்டு வந்து விட்டிருக்கின்றார். இதுல இவர் சபாநாயகருடைய விசாரணை, விசேட பாதுகாப்பு தனக்கு தேவை என்று சொல்றார். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இதுல முக்கியமாக நீங்கள் மிக நீண்ட காலமாக சர்ணிகர் காலத்தில் இருந்து சிங்கள பத்திரிகைகள் TAMIL பத்திரிகைகளில் வேலை செய்த நீங்கள் வந்து இப்ப இந்த சிங்கள ஊடகங்கள் இவரை தூக்கி பிடிக்கின்றன, ஆனால் இப்ப சில நெகட்டிவான விஷயங்களை பரப்புகின்றன. ஹிரு போன்ற ஊடகங்கள் நெகட்டிவான விஷயங்களை பரப்புகின்றன. இப்ப சிங்கள ஊடகங்களோட பார்வையில டாக்டர் அர்ச்சுனாவோட நிலைமை என்ன?
நல்லது. உண்மையில் இந்த நானே மிக சமீப காலமாக அர்ச்சுனா பற்றி பெரிதாக சமூக ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறது அவ்வளவு ஆரோக்கியமானதில்லை. தற்போதைய உரையாடல் வெளியில அது வந்து அவ்வளவு ஆரோக்கியமானதல்ல என்ற ஒரு கருத்தையே சொல்லியிருந்தேன். இன்றைக்கு நாங்களே அதை கதைக்க வேண்டியிருக்கேன் என்றால் அதுக்கு அதை எப்படி பார்க்கணும் என்றது சம்பந்தமாக அந்த அர்ஜுனாவையும் அர்ஜுனாவுடைய அந்த அட்டிடியூடையும் அதனுடைய பொலிட்டிக்கல் இம்பேக்டையும் வந்து அரசியல் ரீதியில அதனுடைய தாக்கத்தையும் நாங்கள் வந்து கதைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. TAMIL சமூகத்தில் இதை பற்றி புரிதல் வந்து எட்ட வேண்டியிருக்கு. அதனால நாங்கள் வந்து இந்த தலைப்பை எடுத்து பேச வேண்டி இருக்குது. இன்றைக்கு என்னன்னா, இன்றைய நிலையில கடந்த கடந்த சில மாத மாதங்களாக TAMIL சமூகத்துல எப்படி மிகவும் ஊதி பெருப்பிக்கப்பட்ட ஒரு நபராக இருந்தாரோ, இன்றைக்கு வந்து அவர் சிங்கள சூழல்ல ஒரு பெரிய ட்ரெண்டாக ஆகியிருக்கிறார், ஆக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து அவர் அவரே அடையாளம் கண்டது இப்ப இந்த பாராளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் அவர் சிங்கள சமூகத்தால் அவர் அவர் வந்து அடையாளப்படுத்தப்படுறார். அங்கேயும் வந்து
உண்மைதான். உண்மை என்னன்னா, இப்ப சாவகச்சேரி பிரச்சனை வரும்பொழுது சிங்கள ஊடகங்கள் அவரை கண்டுகொள்ளவில்லை.
கண்டுகொள்ளல கண்டுகொள்ளல ஒரு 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 சில ஊடகங்கள் அதை வந்து பேசினதுக்கு என்ன, அது அதை ஒரு அது ஒரு ஒரு செய்தியாக எடுத்துட்டு அங்கால போயிட்டுது, கடந்துட்டுது. ஆனால் TAMIL சமூகத்துல தான் இவருடைய பகுதிகள் எல்லாமே நடந்து கொண்டிருந்தது. ஸோ அப்ப அப்ப அதுக்கு ஒரு ஒரு பெரிய டிமாண்ட் ஒன்று இருக்கு தானே. அப்ப அது வந்து சிங்கள சமூகத்துல பெரிதாக இது பண்ண, அது TAMIL மொழியில அது வந்து பெரிதாக போய் கொண்டிருந்ததா இல்லை. ஆனால் அது ஒரு பொலிட்டிக்கல் இம்பாக்டே ஏற்படுத்தும் போது இதோ தலையிடுது, சிங்கள ஊடகங்களும் தலையிடுது. குறிப்பாக சிங்கள சமூக ஊடகங்கள், சோசியல் மீடியாக்கள் வந்து மிக தீவிரமாக இப்ப நாளாந்தம் ஒரு நாளைக்கு பார்த்தா அர்ஜுனாவை பற்றி கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு சிங்கள மீடியாக்களாவது குறைந்தபட்சம் கவரேஜ் வந்து செய்து கொண்டிருக்கிறது. நானே கவனிச்சு கொண்டு வரேன் இந்த நாட்கள்ல, குறிப்பாக இந்த இந்த ஒரு வாரத்துக்குள்ள மிக அதிகமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆக எங்களுக்கு இப்ப என்னென்றால் ஒரு சோசியல் மீடியாவுக்கு ஒரு ஒரு தேவை இருக்குது தானே. நாளாந்தம் ஏதாவது ஒரு ட்ரெண்ட் ஸ்டோரியை வந்து எடுக்க வேணும். அப்ப அந்த அந்த கட்டாயத்துல அவர்கள் அதை எடுக்கிறார்கள். எடுக்கிறது மட்டுமல்ல, அதில் உள்ள ஆபத்து என்னென்றால் அவரை வந்து தேடுறாங்க. தேடும் போது அவர் வந்து பகுதியாகவும் நாங்கள் இங்க வந்து பகுதியாக கடந்து போற விஷயங்கள் அங்க சீரியஸ் ஆகுது. அப்ப அவர் வந்து இப்ப பாராளுமன்றத்துல முதல் நாள் போய் எதிர்கட்சி தலைவரனுடைய ஆசனத்தில் அமர்ந்தபடி அவர் நான் TAMIL அங்க அந்த அந்த ஆசனத்தையும் தரமாட்டேன் என்று சொல்லி வம்பு பண்ணி கொண்டு அதுக்கு அவர் நியாயம் சொல்றாரு. அதுக்கு அந்த நியாயத்திலையும் காரணங்கள் இருக்கு. என்னென்றால் பாராளுமன்றத்துல அந்த முதல் நாள் அமர்வின் போது இப்ப அந்த உறுப்பினர்கள் எங்கேயும் அமரலாம் என்கின்ற ஒரு விதி இருக்குது. அவர் அதை தெரிந்துதான் யூஸ் பண்ணாரா தெரியாம இருந்தாரோ தெரியல. ஆனால் அவர் அவர் கதைச்ச கதையில அவர் வந்து தெரியாம தான் கதைக்கிறாருன்னு தெரியுது. ஆனால் பிறகு அவர் அந்த ஆர்கியூ பண்ற நேரத்துல அந்த அந்த நுணுக்கங்களும் அவர் தெரிஞ்சுக்கிட்டார். பிறகு அவர் ஊடகங்களுக்கு அதுதானே என்னால் வந்து எங்கேயுமே இருக்கலாமே என்ற ஒரு ஒரு தர்க்கத்தை அவர் முன் வச்சு கொண்டு போறார். ஆனால் அதே உரையாடல் அவர் சொல்ற ஒரு ஒரு விஷயம் என்னென்றால், நான் டாக்டர் அர்ச்சுனா ஃப்ரம் தமிழீழம் என்றார். அவர் வந்து அது டக்குன்னு அது ரைஸ் ஆகுது. அது வந்து TAMIL இந்த அது சிங்கள ஊடகங்கள்ல மிக தீவிரமாக அது வந்து பேசப்படுது. அதுக்கு பிறகு அவர் யாருன்னு தேடிக்கொண்டு போற நேரம் அவர் தமிழீழம் பற்றி கதைக்கிறது, அவருடைய தகப்பன் வந்து விடுதலை புலிகள்ல இணைஞ்சது, அங்கே இறந்தது, அது தவிர மிக முக்கியமாக எது ட்ரெண்ட் ஆச்சுன்னு சொன்னால் பிரபாகரன் என்னுடைய தெய்வம் என்று சொல்லி சொல்ற அந்த கதை வந்து மிக பெருசாக பேசப்படுது. அப்ப அப்ப இதை எல்லாத்தையும் எடுத்து மிக தூசணத்தால் எல்லாம் அவரை வந்து திட்டின பெரிய வீடியோக்கள் எல்லாம் இப்ப வந்து சிங்கள மொழியில வந்து கொண்டிருக்குது. ஸோ இது இது இன்னொரு புறம் என்ன நடக்கும், ஒரு எங்களுடைய அர்ச்சனாவையா இப்படி திரு சிங்கள இனவாதிகள் திட்டுகிறார்கள் என்ற இதை வந்து திரும்பவும் TAMIL சமூகம் அதை கையில் எடுக்கக்கூடும், இவரை பாதுகாக்க தலைப்படக்கூடும். இந்த சிங்க TAMIL தேசியவாத நிலையில இருந்து கொண்டு இவரை பாதுகாக்கிறதுக்கான ஒரு ட்ரெண்ட் எல்லாம் வரக்கூடும். ஸோ இதை வந்து ரெண்டு பக்கமும் ஒருவித ஒரு வித ரெண்டு பக்கம் TAMIL சிங்கள சோசியல் மீடியாக்களினுடைய ஒருவித போராகவும் அல்லது ஒரு ஒரு இந்த இந்த ட்ரெண்டில் சம்பாதிக்கிற ஒரு போராகவும் இதை முன்னெடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுல என்ன எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்றால், இதுல வந்து சமூகத்துக்கு அன்றன்றைக்கு தேவையான உரையாடல்கள் எல்லாம் காயடிக்கப்பட்டு அது கீழே போய் இது மேல வந்து ஒரு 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 முக்கியத்துவம் இல்லாத விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முக்கியமான விஷயங்கள் பேசாம போய் ஒரு மடைமாற்ற ஒரு நிலைமை இன்றைக்கு உருவாகி இருக்குது. அது ஒரு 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 ஆரோக்கியமான நிலைமை இல்லை. இதை வந்து இதை ஒரு சமூக பிரஜை கொண்ட ஊடகங்களுக்கு வேணுமெண்டா இதை நாங்கள் அறிவுறுத்தலாம், அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு சோசியல் மீடியான்றது வந்து ஒரு வியாபாரமாக மாறி இருக்க சூழல்ல இது அவர்களுக்கு ஒரு பெரிய தீனி. அப்ப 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 சிங்கள சோசியல் மீடியாவும் சரி, TAMIL சோசியல் மீடியாவும் சரி, இதை ஒரு பெரிய தீனியாக பயன்படுத்துறதை நாங்கள் பார்க்கிறோம். ஸோ இந்த இந்த பாயிண்ட்ல இருந்து தான் நாங்கள் அவரை பார்க்க வேணும் நினைக்கிறேன்.
இப்ப உண்மையா வந்து நீங்க சொன்னா சரி, என்னடா சிங்கள முக்கியமான சிங்கள ஊடகவியலாளர்கள் யூடியூப் மட்டுமில்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கூட இவரை முன்னிறுத்துகின்றார்கள். இப்ப அவரை அவர்கிட்ட பேட்டி எடுக்கின்றார்கள். எடுத்த பிறகு அதை வெட்டி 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 தமிழருக்கு எதிரான சில கருத்துக்களை சிங்கள எதிர் மீடியாக்கள் பரப்புவதனால் ஏற்படுகின்ற பிரச்சனை என்ன ஆக போகுது?
ஓ இப்ப இப்ப உதாரணத்துக்கு அவர் அவர் இந்த இந்த அவர் அவரை வந்து முதல்ல நான் இந்த விஷயத்தையும் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். என்றால் அவரை நாங்கள் எப்படி பார்க்கிறேன்றது, அவர் ஒரு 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 நெகட்டிவான ஒரு கவர்ச்சியை ஏற்படுத்தி வர்றார். அவர் வந்து ஒரு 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 நெகட்டிவ் கேரக்டர் மாதிரி இருந்திருக்குன்னா அதுல அதுல ஒரு கவர்ச்சியால் ஈர்க்கப்படுற ஒரு போக்கொண்டையும் நாங்கள் பார்க்கிறோம். நேற்று ஒரு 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 மருத்துவரோட கதைச்சு கொண்டிருந்தேன், ஒரு மன ஒரு மனநிலை அல்லது உளவியல் மருத்துவர். அவர் இதை வந்து பர்சனாலிட்டி டிசார்டர்ன்றே அவர் வந்து அவர் கருத்து சொல்றார். ஸோ தன்னை ஈர்க்க செய்யறது செய்யறது அவர் கொஞ்சம் கூட பயப்படுற ஒரு ஆளும் இல்லை. ஒரு ஒரு பயம் இல்லாமல் இதை வந்து எதையுமே சிரிச்சு கொண்டு பேசுறது. இப்ப சிங்கள ஊடகங்கள்லாம் அவரை வந்து சீண்டி சீண்டி அவர்கிட்ட வந்து கண்டென்ட் எடுக்க பாக்குறாங்க. ஆனால் இவர் வந்து அது எல்லாத்தையும் வந்து சிரிச்சு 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 அதை அதை போறார்.
கொடுக்கிறார், கண்டென்ட்ட கொடுக்கிறார் தெரியுமா? அதான்
கண்டென்ட் கொடுக்குறார் ஒரு பக்கம், மறுபக்கம் அவர் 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 கேட்கிற கேள்விக்கு அதற்கு பதில் சொல்லாம கடக்கிறதெல்லாம் வந்து அவர் சிரிச்சு சிரிச்சு அதை வந்து போறார். அவருடைய சிரிப்புண்டு நமக்கு தெரியும் தானே, அவருடைய அந்த அந்த நெகட்டிவ் கர கவர்ச்சின்றது அது நடந்து கொண்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து அவர் வந்து வெக்கம் வெக்கப்படுறாரு இல்ல, அவர் வந்து கொஞ்சம் கூட
இல்ல அவரை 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 மீடியாக்கள் நான் ஏற்கனவே அவரை பற்றி பல வீடியோக்களை சொல்லிக்கிறேன். தயவு செய்து நீங்க அமைதியா இருந்தாலே மிகப்பெரிய மாற்றம் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நான் இந்த இந்த நிறைய யூடியூப்ல இந்த இந்த வீடியோக்களை சொல்லிக்கிறேன்.
Yeah, yeah, yeah.
அவர் அதை கேட்கிறாரே இல்லை, ஒருக்கா சொன்னா தான் அமைதியா இருக்க போறேன் என்று.
Yeah.
ஆனா அடுத்த நாளே அவர் மாறிட்டார். அது மட்டுமில்ல, இவ எடுக்கிற பர்சனல் ரெக்கார்டு எல்லாத்தையும் அவர் எல்லாத்தையும் கெட்ட வார்த்தைகள் எல்லாவற்றையுமே அவர் ஒளிபரப்புகின்றார். அது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் இல்லையா?
ஓ பெரியப்பா, ஏனென்றால் இப்ப வெளி வெளிப்படைத்தன்மைய வந்து அவருடைய வெளிப்படைத்தன்மை தான் அவருடைய எதிரியும்.
ம்.
அவருக்கு எதிராக பயன்படுத்தப்படுறது அவருடைய அந்த ஓட்டுவாய்த்தனமான அந்த இதை வந்து தான் திருப்பியும் பயன்படுத்தப்படுது. இதுல நீங்க சொன்ன மாதிரி இவர் ஒரு புறம் எல்லாத்தையும் ரெக்கார்டு எடுக்கிறார், மற்றவர்களோட கதைக்கிறது. அதே நேரத்துல சில நேரங்கள்ல மற்றவர்களும் ரெக்கார்ட் பண்ணி இவருடைய விஷயங்களை எடுத்து வச்சு இன்னைக்கு பயன்படுத்துறாங்க. உதாரணத்துக்கு இவர் வந்து அந்த ஓ சஜித் பிரேமதாசாவோட அவர் டீல் போனது.
சஜித்
அடுத்தது அனுரவோட, அனுரவோடனா டிரெக்டா இல்ல, அவர் என்பிபியினுடைய ஒரு ஏஜென்ட், ஒரு அவர்களுடைய பிரதிநிதி ஒருத்தரோட பேசுறார். நீண்ட உரையாடல் அது. அந்த உரையாடல்ல இந்த பேரம் பேச்சு நடக்குது. நான் அவ்வளத்தையும் எடுத்து தாரேன் என்ற இது ரெண்டு பக்கத்துலயும் அப்படிதான் டீல் நடக்குது ஏக காலத்துல. சோ அப்படி ஒரு நேர்மையற்ற பக்கங்கள் எல்லாத்தையும் கொண்ட ஒரு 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 கதம்பம் அவர். சோ இந்த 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 கதம்பம் வந்து எல்லாத்துக்கும் கண்டென்ட் கொடுக்கக்கூடியது, எல்லா விதமான இதுகளுக்கும் கண்டென்ட். அதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி, மீடியாவுக்கும் இருக்கிற தீன். அது வந்து இன்றைக்கு நிக்காது. இது வந்து ஒரு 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 கொஞ்ச காலத்துக்கு இப்படியே ஓட போகுது ஓட போகுதுன்றா நான் என்னுடைய கணிப்பின்படி இந்த இந்த போக்கும் அவருடைய இந்த அட்டிடியூடும் அவரை நீண்ட காலத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை நிலைக்க செய்யுமா என்ற கேள்வியே எனக்கு எனக்குள்ள இருக்குது. ஏன்னா இதுக்குள்ளேயாவது அவர் மாட்டிக்கொள்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த இன்றைக்கு கூட அவர் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு ஆக்சிடென்ட் நடந்த அவருடைய வாகனத்தின் மீது மோதுண்ட ஒரு டிரைவரை அடிச்சு இது பண்ண அந்த வழக்கு வந்து இன்றைக்கு அவர் எத்தனையோ தடவை அவருக்கு வழக்குக்கு வர சொல்லியும் வராமல் இன்றைக்கு பிடியாணை பிறப்பிச்சு இன்றைக்கு அவர் வந்து பிடிக்க போறதாக இன்றைக்கு வந்து குறிப்பாக TAMIL ஊடகங்களோட சிங்கள ஊடகங்கள்ல அது வந்து ஒரு பெரிய மீடியாக்கள்லயே அது வந்து ஒரு பேசு பொருள். அப்ப
இல்ல, ஆங்கில ஊட ஆங்கில ஊடகங்களே பேசி பேசிக் கொண்டிருக்கு. நான் காலையில பார்த்தேன், ஆங்கில ஊடகங்களே பேசிக் கொண்டு
ஆஹ் நான் நான் கவனிக்கல உண்மையில. அப்ப அந்த அளவு அவர் வந்து இனி இனி வந்து அவர் ஒரு ட்ரெண்ட் ஆக்கி, இப்ப TAMIL சமூகத்துலதான் ட்ரெண்ட்னு சொன்னா இன்னைக்கு இலங்கை ஒரு தேசிய அளவுல அவர் ஒரு ட்ரெண்ட் ஆகிற ஒரு ஆளாக இன்றைக்கு ஆக்கப்பட்டிருக்கார். அப்ப அப்ப இதுல என்னன்னு சொன்னால், இப்ப இவரை வைத்து TAMIL சமூகத்தை கணிக்கிற ஒரு போக்கு இப்ப இப்ப அமைதியாக இருக்கிற ஒரு பேரினவாதம் இருக்குதான். இப்ப சமீப சமீப காலமாக அவர்கள் வந்து இந்த மாவீரர் தின காலத்துல வந்து வளமையாக ஒரு பெரிய ஒரு எழுச்சி ஒன்று இருக்கும், சிங்கள பேரினவாத ஒரு எழுச்சி ஒன்று இருக்கும். அதை தவிர அவர் மீது வந்து ஒரு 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 பொத்தம் பொதுவான இந்த நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு என்பிபி ஆட்சியில பாராளுமன்றத்துல இனவாதிகள் எல்லாம் விரட்டப்பட்டிருக்கிறாங்க, இனவாதிகள் எல்லாம் கலைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படி எல்லாம் ஒரு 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 இனவாதம் கதைத்தால் இனிமேல் இனவாதத்துக்கு இடமில்லைன்னு சொல்லி ஜனாதிபதியுடைய ஸ்பீச் வந்து சொல்லுது. அப்ப இப்படி எல்லாம் இருக்கும்போது அதை தூண்டுறதுக்கான TAMIL மக்கள் மத்தியிலிருந்து என்ன கண்டென்ட் கொடுக்கலாம் என்றதை வந்து எங்கிருந்து எடுக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்குது பல மீடியாக்களும் இனவாத சக்திகளும். அப்ப இவர் வந்து அவர்களுக்கு கண்டென்ட் கொடுக்கறதும் அரசியலுக்கான தளங்களை ஏற்படுத்துற அந்த பேரினவாதிகளுக்கான அரசியல் தளத்தை ஏற்படுத்துறதுமான ஒன்று இருக்கிறார். நான் கவனிச்சேன் சில இடங்கள்ல இவருடைய வீடியோ வச்சுக்கொண்டு கீழே போற மிக மிக அதிகமான விவாதங்கள் அது முழுக்க முழுக்க நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து TAMIL மக்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படுது அல்லது விவாதிக்க அந்த அது அந்த அந்த சொல்லாடல்கள் எல்லாம் தூஷணங்களும் இதுகளும் இந்த இவங்க எழும்பிட்டாங்க, இவனை வந்து தலை தூக்க விடக்கூடாது இந்த என்று சொல்லி இதெல்லாம் டயஸ்போராவுடைய இதெல்லாம் வந்து எதையோடைய கோர்ஸ்
கமெண்ட். அதான் இந்த ஒரு மனிதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது இல்லையா?
ஓ! அதான் இந்த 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 ஒரு ஒரு தனிநபர் ஏற்படுத்துற அ பாதிப்பு. உண்மையில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், எ எ இலங்கை வரலாற்றில் ஒரு சோசியல் மீடியாவால குறுகிய காலத்தில அ ஊதி பெருப்பிச்சு பாராளுமன்றத்துக்கு வந்த ஒரே நபராக வரலாற்றில நாங்கள் பார்க்கலாம். அப்ப
இல்ல அத வந்து இப்ப ஒரு வகையில அது ஒரு கெட்டித்தனம் என்று சொல்லலாம். இன்னொரு வகையில அத அதை பாவிக்கிறது சரி. இப்ப ஒரு ட்ரெண்டுக்காக அவர் பாவிச்சார், சரி, வாழ்த்துக்கள். ஆனா வந்தா பிறகாவது கொஞ்சம் அமைதியா இருக்க வேணுமே.
ஓ! அதுதான். இப்ப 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 சிக்கலே அதுதான். என்னென்றால் நேற்று பாராளுமன்றத்தில பாராளுமன்ற அந்த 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 புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான அந்த பயிற்சி வகுப்புகள் அ வ எல்லாம் நடந்தது. அவர்களுக்கான அந்த ஆலோசனை சொல்ற. இப்ப அங்கேயும் போயிட்டு தனக்கான இப்ப அங்க இந்த இந்த அந்த முதல் நாள் தான் செய்த தவறுக்காக வருந்துறதாக அவர் வந்து சொன்னார். சொன்னாலும் அது அந்த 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 கதையிலேயே வேற வேற விஷயங்களுக்கு நியாயங்களும் செய்ய வலிக்கிறார்.
இல்ல அது வந்து தேவையில்லாத நியாயம் ஒன்று போட்டார்.
சோ
அதுல வந்து என்னன்னா, நீங்க நாங்க ஸ்கூல் மாதிரி இல்ல, காலேஜ் மாதிரி இல்ல, யூனிவர்சிட்டி மாதிரி இல்ல, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க வந்தீங்கன்னா ஓபிடி அண்டி இருக்கும், டாக்டர் அறை இருக்கும்.
அ.
அதெல்லாம் அதெல்லாம் அவன் சிரிச்சு போட்டு அந்த அந்த பயிற்சி பயிற்சி கொடுக்கிறவ சிரிச்சு போட்டு சொன்னா ஓகே, அது இல்ல இப்ப பிரச்சனை பிரச்சனை நீங்க நீங்க என்ன செய்து கொண்டீங்கன்ற பிரச்சனை தெரியுமா?
யா.
இப்படி டைவர்ட் இல்ல, அது இங்க பேச்சு திறமை எல்லாம் இருக்கு. இதை TAMIL மக்களுக்கான பிரயோசனமாக மாற்றினால் எவ்வளவு நல்லா இருக்கு.
எவ்வளவு நல்லா இருக்கும். அதுதான். இப்ப இப்ப அவர் வந்து உண்மையிலே அவர் வந்து பாராளுமன்றத்துக்கு அ உண்மையில மிக சீனியர்மார் ஒரு தேசத்துக்கு ஏதோ செய்தவர்கள் எல்லாம் வந்து தோற்கடிக்கப்பட்டு, தான் தெரிவு செய்யப்பட்டிருக்காருண்டா அந்த மக்களுக்கு நியாயம் செய்ய அது அந்த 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 தெரிவுக்கு நியாயம் செய்யற மாரியான ஒரு ஒரு ஆளாக தன்னை ஆளாக்கிக் கொள்ளணும் இனியாவது. அதிலிருந்து இந்த விஷயங்களிலிருந்து அவர் கற்றுக்கொள்வதற்கு பதிலாக, இன்னமும் துவக்கு எனக்கு தந்திருக்கு தர்றதுக்கு ரெடி ஆகுறாங்களேன்ற லெவல்ல அவர் வந்து ஸ்டேட்டஸ் போட்டுக் கொண்டிருக்கிற ஆளாக இன்றைக்கு இருக்கிறார் என்றா, அவர் இன்
அதான் இது சரவணன் இப்ப நேற்று கேட்டார் தானே, தனக்கு பாதுகாப்பு தேவை, என்னடா ரோட்ல போய் எல்லாமே இருக்கு, பெட்ரோல் அடிக்க போனாலும் ஆஹ் கேக்குறாங்க, நீதான் எதிர்கட்சி தலைவர் ஆசனத்தில் அமர்ந்தவரா என்று கேட்கிறாங்க, எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு.
ஓ! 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 அப்படி சொன்னார். அது அவர் சொல்லிட்டு பிறகு இப்ப நேற்று இன்னொரு ஸ்டேட்டஸும் போட்டிருந்தார் அல்லவா? ஏனென்றால் துவக்கு தான் கேட்டதாக தனக்கு இப்ப கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லியிருக்கு. ஆனால் அங்கிருந்து வர செய்தி என்னென்று சொன்னால், அப்படி அல்ல. அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அதுக்கு அப்ளை பண்ண சொல்லி இவருக்கு இவருடைய கோரிக்கைக்கு அப்படி பதில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு முறையாக அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி. அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒன்றும் இல்லை. ஆனால் இவர் அதை வந்து இன்னும் வழமை போல ஊதி பெருப்பித்து தனக்கு தூக்கு தர போறாங்களன்ற லெவல்ல அவர் க கதைக்கிறார்.
இல்ல அது மட்டும் இல்ல, வந்து இவர் மினிஸ்டர் சந்திரசேகரன் சொன்னார் வந்து தங்களுக்கே பாதுகாப்பு வேண்டாம் என்று சொல்லிட்டாங்க. ஹரணிக்கு பிரதமருக்கு மட்டும், அனுரகுமார திசாநாயக்காவுக்கு மட்டும்தான் இந்த பாதுகாப்பு தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது, எம்பிமாருக்கு வழங்கப்படவில்லை, தேவையில்லை என்று.
ம்.
அப்ப இவர் அந்த துவக்கு கதையை மிக பிரபல்யமாக்க பாக்குறாரு என்ன?
ஓ! அதுதான். உண்மையில நீங்க அ மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். நேற்று கூட ஒரு கட்டுரையில் இதை பற்றி நீண்ட இதொன்று எழுதி கொண்டிருந்த என்ன இருந்தேன் என்னென்றால், இந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். என்னென்றால் அவர்களுக்கான இன்றைக்கு என்பிபி உறுப்பினர்களுக்கான சம்பளத்தை கூட அவர்கள் வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேருடைய சம்பளமும் பொது நிதிக்கு அனுப்புறதாக தீர்மானம் ஒரு புறம், இன்னொரு புறம் ஒருத்தருக்கும் பாதுகாப்பு இல்லை, வீடு இல்லை, இந்த மாதிரியான பல விஷயங்கள் எல்லாம் இருக்கும்போது அங்கு இது வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது என்பிபி உறுப்பினர்களுக்கு தான் அந்த அந்த இது ஏனைய உறுப்பினர்கள் வந்து தேவைப்பட்ட அவர்கள் வந்து தங்களுடைய இதை எடுக்கலாம். அப்படி அந்த வாய்ப்பை வந்து அர்ச்சுனா வந்து முழுக்க பயன்படுத்துவாருன்னு நினைக்கிறேன். அவர் இந்த உடனடி தொடங்க
ஆனா அதுவும் அதுவும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான் வழங்கப்படும். இப்ப என்னன்னா, இப்ப நான் யோசிச்சு கொண்டிருந்தேன் என்னன்னா, இப்ப என்பிபியினுடைய செலவீன குறைப்பே இப்படி இருக்கும் பொழுது, இப்ப அனுரகுமார திசாநாயக்கா பிரதமர், ஜனாதிபதி, எம்பிமார்களுடைய செலவின குறைப்பை இப்படி இருக்கும் பொழுது, இப்ப மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபாய ராஜபக்ஷ நிலைமை என்ன ஆகும் அது சரவணன்?
ஏற்கனவே இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து இப்போவும் வந்து மஹிந்தவுக்கு பாதுகாப்பாக அளி பாதுகாப்பாக பாதுகாப்பு அளிக்கப்படுறதாக சொல்லப்பட்டது. அதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கான அமைச்சரவை தீர்மானங்கள் வந்து விரைவில் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அது வந்து உரிய முறையில் தான் என்றால் எல்லாருக்குமே அந்த அதை வந்து இன்னும் அதை இவர்கள் திடீர் திப்பண்டு செய்ய முடியாது அல்லவா, அதுக்கு ஒரு அந்த சட்ட ஒழுங்கின்படி அதை செய்கிறதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது அதாவது குறைக்கிறதாக, அது வந்து இல்லாம ஆக்குற இல்லை, குறைக்கிறது. ஆனால் தாங்கள் தங்களுக்கு வந்து அது இப்போதைக்கு தேவையில்லை என்று சொல்லி, ஆனால் பொதுவாகவே மக்கள் மத்தியில நானே கண்டிருக்கிறேன், நிறைய பேர் கோருகிறார்கள், அவ்வளவு நீங்க வந்து பாதுகாப்பு குறைப்பு என்று சொல்லி இவ்வளவு லூஸ் பண்ண வேணாம், உங்களுக்கு பாதுகாப்பு அவசியம் என்றதை வந்து சாதாரண மக்கள் தரப்பிலேயே அழுத்துற அளவுக்கு இவர்கள் வந்து இன்னும் நெகிழ்ச்சியை தர்றார்கள் என்றதை பார்க்கலாம். இந்த சூழல்ல இவர் வந்து இந்த அர்ச்சுனா வந்து இந்த துவக்கு கதைகள் வந்து ட்ரெண்ட் ஆக்கப்பட்டு கொண்டே இருக்குது, இந்த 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 செய்தியாகப்பட்டு கொண்டே இருக்குது.
இப்ப சபாநாயகர் விசாரணையில என்ன நடைபெறும்? இப்ப என்னடா இப்ப இவர் இவரெல்லாம் புதுசு, இனிதான் இவருக்கு வந்து பயிற்றுவிக்க வேண்டும். சபாநாயகர் உடைய விசாரணையில என்ன நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது?
ஒரு ஒரு விசாரணை அதுக்கான தீர்ப்பு எல்லாம் வழங்குற அளவுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றமாக அது பார்க்கப்படலை. இப்ப இந்த நாங்கள் ட்ரெண்டாக்குன அளவுக்கு அது ஒரு குற்ற ஒரு ஒரு குற்றம் அல்ல அது உண்மையில அவர் அன்றைக்கு அன்றைக்கு. ஆனால் இதுல என்ன சிக்கல் என்று சொன்னால், இது ஒரு சிக்கல். அதாவது தமிழீழம் கதை கிறது, இவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு பிரபாகரனை தெய்வமாக சொல்றது, இது எல்லாம் அவர் வந்து பாராளுமன்றத்தில் அவர் வந்து முதல் நாள் அளித்த அந்த சத்திய பிரமாணத்தை மீறியதாக
அந்த சத்திய பிரமாணத்துக்கு எதிரானது இல்லையா?
எதிரானது. அப்ப அந்த அந்த விஷயம் வந்து சில வேளை நீதிமன்றம் வரைக்கும் செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னா இவர் ஒரு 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 பாப்புலாரிட்டி இன்னைக்கு வந்து ஒரு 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 மிகப்பெரிய பாப்புலாரிட்டியை எடுத்துட்டார் அல்லவா, இவர் இன்றைக்கு ஒரு செலிபிரிட்டி. அப்ப எந்த நேரமும் எல்லா ஊடகங்களும் இவருடைய சகல வார்த்தைகளையும் இனி கவர்த்து கொண்டு இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது இவர் ஏற்கனவே சொன்ன வார்த்தைகளும் இன்றைக்கு இந்த சத்திய பிரமாணம் இதுகள் எல்லாத்தையும் வச்சு யார் யாரோ நீதிமன்றத்தை நாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்ப இவர் மீது இன்றைக்கு இன்றைக்கே தெரியும் அவருக்கு எத்தனையோ கேசுகளுக்கு அவர் வந்து நீதிமன்றத்துக்கு ஓடி திரிகிற நிலையில இருக்கிறார் அவருடைய வாயால். ஸோ இது வந்து இன்னும் நாளாக நாளாக அதிகரிக்கும் என்றது நமக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. இந்த இந்த நீதிமன்றங்கள் தான் இவருடைய வாய்க்கு ஒரு கட்டத்துல பூட்டு போடும் என்று நினைக்கிறேன்.
இவ ஏற்கனவே வந்து இங்கே விசாரணை ஆணைக்குழுவுக்கு முன்னால விசாரணை ஆணைக்குழுவில முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த சிங்கள இளைஞர்கள் சில அமைப்புகள் அவர்கள் விசாரணை செய்ய வேண்டும் என்று அர்ஜுனாவுக்கு அர்ஜுனாவுக்கு எதிரான முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இப்ப அது என்ன விசாரணை, அது எப்படி நடக்கும்?
இப்ப சிஐடிக்கு அவர்கள் வந்து போனது இந்த விஷயங்களாக தான். அவர் இவருடைய பழைய இவர் யார் என்று இப்ப தேட வெளிக்கிட்டாங்க. அப்ப அப்ப இவருடைய பழைய கதைகள் எல்லாத்தையும் தேடுறாங்க. தமிழ்ல வந்தது எல்லாத்தையும் வந்து இது பண்ணாங்க. அன்றைக்கு கூட ஒரு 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 சிங்களத்துல ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன். அவர் ஒரு முற்போக்கான ஒருவர் தான். முழு இஷ்யூவும் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிட ஒரு மிக பாப்புலரான சோசியல் மீடியால இருபத்தஞ்சு நிமிட வீடியோவில் அவர் வந்து அர்ச்சனாவை பற்றி தான் அந்த தலைப்பு. அந்த இப்ப இன்றைக்கு வெளியானது அது. அந்த அந்த இதுல அவருக்கு அதிகம் பேசுறார் வந்து உதாரணத்துக்கு டொனால்ட் ட்ரம்ப் பற்றின, உதாரணத்துக்கு டொனால்ட் ட்ரம்ப் எல்லாம் வந்து இலங்கையில ஒரு சாரி இந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த சோசியல் மீடியா வந்து எப்படி அவரை பெருப்பிச்சு வச்சிருந்தது.
அமெரிக்காவில்
ஒரு பக்கம் அவர் அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கேளிக்கையான தன்னுடைய கேளிக்கை கூடாகவே மக்கள் மத்தியில ப பதிவாகிறார் என்றது அந்த அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அர்ச்சுனா என்ற மாதிரியான விவாதம் இது விஷயங்கள்லாம் போகுது. ஆனால் அவர் சொல்ற அந்த அந்த சிங்கள ஊடகத்தில் இருந்த கண்டென்ட் எல்லாம் எடுத்து பார்த்தா நான் நினைக்கிறேன், நேற்று நான் ஒரு கட்டுரை வாசிச்சேன், நிலாந்தன் எழுதின ஒரு கட்டுரையிலையும் வந்து ஒரு அர்ச்சனாவை பற்றின ஒரு அனலைசிஸ் செய்யப்படுது. அது நல்ல ஒரு கட்டுரை உண்டு. அதுல சொல்லப்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த இந்த சிங்கள ஊடகத்துல இருந்ததை நான் பார்த்தேன். அப்ப அப்ப அவர்கள் வந்து இந்த மிக வேகமாக TAMIL கட்டுரைகளை TAMIL எழுத்தாளர்களுடைய இவர் பற்றி பேசப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கவனிக்கிறார்கள் என்றதெல்லாம் நமக்கு தெரியுது. அப்ப அப்ப ஒரு பக்கம் அர்ச்சுனானுடைய இன்னொரு ஒரு பாசிட்டிவான விஷயம், அதுவே நெகட்டிவ் நினைக்கிறேன் என்றால் இந்த சிங்கள மொழி பரிச்சயம். அவர் நல்ல சிங்களத்துல கதைக்கிறார், சிங்கள ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கிறார், சிங்களத்துல அவர் வந்து பார்லிமெண்டத்திலையும் சிங்களத்துல இலவா பேசுவார் என்று நினைக்கிறேன். அப்ப அப்படி
பேசினார் பேசினார் இப்ப நான் அந்த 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 முதலாவது அமர் அமர்வில பேசி முதல்ல அந்த பயிற்சி பயிற்சியில
முதலாவது அமர்வு அப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த சிங்கள ஊடகங்கள் வந்து தமிழ்ல இவர் வந்து என்ன செய்திருக்கிறார், என்ன பேசுறார், எழுதி அவரை பற்றி என்ன எழுதப்பட்டிருக்கின்றதும் தேடுகிறார்கள், அங்கிருந்து கண்டென்ட் எடுக்கிறார்கள், அதை சிங்களத்துல பயன்படுத்துகிறார்கள் என்றது தெரியுது.
ஓ ஆனா அந்த இப்ப நிலாந்த கட்டுரையை நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க, நானும் அதை படிச்சேன். அப்ப அதுல வந்து என்னன்னா அவர் மிஸ்டர் பீன் என்று சொல்லி இருக்கிறார். ஆனா அர்ஜுனா ஆதரவாளர்கள் அதை எதிர்க்கிறார்கள், திகாட்ட ஹராட்டை எதிர்த்து கொண்டிருக்கிறார்.
ஏ உண்மையில அர்ச்சுனா ஆதரவாளர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அந்த அவர்கள் எப்படிப்பட்ட, இப்ப உதாரணத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்தது தானே. இன்றைக்கு அஹ் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வீத வாக்குகள் தான் எங்களுக்கு தெரியும், பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் அறுபத்தி நாலு வீத வாக்குகள் தான் அளிக்கப்பட்ட வாக்குகள். அப்ப மிகுதி இந்த முப்பத்தைந்து வீத வாக்குகள் என்றது மிகப்பெரிய வாக்குகள். அது பல கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியனுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வந்து வாக்களிக்க இல்லை.
உண்மைதான்.
இந்த வாக்களிக்காதவர்கள் யார் என்ற ஒரு கேள்வி எழுந்தது அல்லவா? அப்ப தென்னிலங்கையில அதை வாக்கு வாக்களிக்காம இருந்ததுக்கு வந்து ஒருவித அயற்சியும் விரக்தியும் ஒரு வெறுப்பும் எல்லாம் கலந்த ஒரு போக்கு யாருக்கு எதிராக?
ம்.
இந்த இந்த பிரதான கட்சிகளுக்கு எதிராக. அதுபோல வடக்கு வடக்கு கிழக்கு பகுதிகளில் குறிப்பாக யாழ்ப்பாணத்துல அர்ச்சுனா ஆஹ் தெரிவு செய்யப்பட்ட அந்த பகுதிகளிலையும் வந்து இதே நிலைமை, இவருக்கு விழுந்த வாக்குகள் எங்க எங்க தேய வாக்குகள் என்ற ஒரு விஷயம் இருக்கு. இதே அயற்சி விரக்தி இதுகளினுடைய ஒன்றும். மற்றது வந்து அவருடைய அந்த சாவகச்சேரி கேசு கூடாக அவருடைய அவர் வந்து தன் தான் வளர்த்து வந்த ஒரு ஒரு அந்த நேரத்து ஒரு ஒரு கவர்ச்சியும் இதெல்லாம் சேர்த்து இது பண்ணியிருக்குதுன்னு சொல்லித்தான் நாங்கள் நாங்கள் கருதலாம். அப்ப இந்த இந்த நமக்குள்ள சிக்கலே வந்து இது இப்ப ஒரு ஒரு TAMIL சமூகத்துல இன்றைக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி வடக்குல ஏற்கனவே பிரதிநிதிகள் குறைக்கப்பட்ட நிலை, அதுக்குள்ளேயும் ஏற்க முக்கியமானவர்கள் வந்து தோற்கடிக்கப்பட்ட நிலையில இவர் வந்து தெரிவாகி இருக்கிறார் என்று சொன்னால் இவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. மக்களினுடைய உண்மையான பிரச்சனைகளை பாராளுமன்றத்துக்கும் உரிய வெளி தேசங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது ஒரு நல்ல ஒரு தளம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அதை அவர் இனி வரும் நாட்களில் மிக கவனமாக பயன்படுத்தணும்.
இப்ப TAMIL மக்கள் ஒரு பிழையான தெரிவை செய்து விட்டார்கள் என்று கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமா, வரப்போகுதா அர்ஜுனா விஷயத்துல?
இது இது TAMIL மக்கள்னு எல்லாரும் இல்லை, உண்மையில அவரை அவரை தெரிவு செய்தவர்கள் அப்படி கவலைப்படுவார்கள், இப்பயே கவலைப்பட தொடங்கிட்டார்கள், திட்ட தொடங்கிட்டார்கள் என்றதை ஊடகங்கள்ல இருந்து கவனிக்கக்கூடியதா இருந்தது. அவரை வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு சூழல் இல்லை. ஆனால் இந்த நிலைமை மற்ற பக்கம் மாறிக்கொண்டு இருக்குது மெது மெதுவா. இந்த நாட்கள்ல இந்த சிங்கள சூழலால இவர் வந்து இந்த இவரை பயன்படுத்தி TAMIL தேசியவாதத்துக்கு எதிரான கருத்துகள் வந்து பரப்பப்படும் போது, எழுப்பப்படும் போது அந்த நேரத்துல இவர் வந்து TAMIL சூழல்ல சில சில பேர் மத்தியில இவர் வந்து ஹீரோ ஆகிறார். குறிப்பாக தீவிர TAMIL தேசியவாத தரப்பினரால இவர் பாதுகாக்க இவரை பாதுகாக்கணும் என்ற ஒரு நிலை எடுக்கிறதையும் சில சில இடங்கள்ல கவனிக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ இது ஒரு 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 கைண்ட் ஆஃப் போர் தான். ஸோ அது இது உண்மையில இது வந்து நாங்கள் ரொம்ப ட்ரெண்ட் ஆக்குறத தவிர்க்கிறது நல்லது. அவர் தன்னளவில் அவர் வந்து தன்னை சரி செய்யறது அதிக முக்கியமானது.
இல்ல நாங்க ட்ரெண்ட் ஆக்குறல அவரே ஆக்கி கொண்டிருக்கிறாரு, அதானே பிரச்சனை.
அது சரி, உண்மையில அவர் ஆகிக்கொண்டிருக்கிறத வந்து அதை அதை இனி இனி வர நாட்கள் அதான் அதிகம் நடக்க போகுது.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா அர்ச்சுனா, அந்த சரவணன் அவர் என்ன சொன்னாருன்னா, மாகாண சபை தேர்தலில் போட்டியிட போறாராம் கௌசல்யாவை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிட்டு.
ஓ! அவர் அவர் பல இடங்கள்ல அ க- கௌசல்யா தங்கம் என்று சொல்லி அவர் சொல்லப்படுற அந்த அ கௌசல்யாவை வந்து தான் தெரிவாக தான் அல்லது அ தன்னுடைய தங்கம் தெரிவு செய்யணும் என்ற தெரிவு செய்யப்படணும் என்றதுல உறுதியா இருந்தேன் என்று சொல்லி சொன்னார். இப்ப நான் நினைக்கிற மாதிரி இவருக்கு ஏதாவது ஒரு ஒரு நிலைமை வந்துச்சுன்னு சொன்னால், அந்த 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 குழு இப்ப உதாரணத்துக்கு இவர் தண்டிக்கப்பட்டால், பாராளுமன்ற பதவி இவர் பறிபோனால், இவருக்கு அடுத்த நிலையில வந்து அ கௌசல்யா தெரிவாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஓ, ஆனா இல்ல என்னன்னா மாகாண சபை தேர்தல்ல போட்டியிட போறேன்றார் அவர். எதிர்காலத்துல இப்ப மாகாண சபை தேர்தல போட்டியிட்டாலும் இவ்வளவு ஆதரவு இருக்குமா?
ஆ கிட்டத்தட்ட இப்ப இது சம்பந்தமான கணிப்பை நாம சொல்ல முடியாமலே இருக்குது. ஏன்னா இவர் இவர்
இல்ல பாருங்க, உங்களுக்கு இல்ல உங்களுக்கே சந்தேகமா இருக்குது, என்ன இருக்குமா இல்லையா?
நமக்கே சந்தேகமா இருக்கு. அதான் ஏனென்றால் இப்படி பாருங்களேன், அது ஏன் அந்த சந்தேகம் வருது என்றால், இது இது யாழ்ப்பாணத்தை இது இது யாழ்ப்பாண பிரதிநிதி, யாழ்ப்பாண இந்த TAMIL தேசிய சைக்கி என்றது இருக்கு இல்லையா, அது வந்து எந்த நேரத்துல என்ன பண்ணும்ன்றது வந்து அந்த அந்த யாழ் மையவாத சைக்கி என்ன நட செய்யும்னு தெரியாது. இப்ப இன்றைக்கு உள்ள சூழல்ல வந்து ஒரு ஒரு சிங்கள ஊடகங்களாலையும் சிங்கள தரப்பாலையும் இவர் வந்து ஒரு மிக மோசமாக ஆக்கப்படும் போது இவரை பாதுகாக்கிற ஒரு நிலையை அதை எடுக்கும்னு வைங்க. அப்ப என்ன நடக்கும்? நிச்சயமாக மாகாண சபையில இவருடைய சுயேட்சை குழுவுக்கே ஒரு ஒரு இருவர் தெரிவு செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அந்த நிலை வரலாம் சில வேளை.
மிக நன்றி, மிக நன்றி சரவணன். இவ்வளவு நேரமும் டாக்டர் அர்ச்சுனா தொடர்பான சாதக பாதகங்களை நாங்கள் பேசினோம். நன்றி சரவணன். மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி அனஸ், நன்றி நன்றி.